Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பழமொழி 400 அறநூல்கள்லேருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து நாலடியார் பார்த்துருக்குறோம், அதே மாதிரி நான்மணிக்கடிகையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா பழமொழி 400. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழமொழி 400 அப்படின்னா சிறு துளிகள் முன்னுரை அது மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். பழமொழி 400 வந்துட்டு பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று தான் வந்து பழமொழி 400. இந்நூல் 400 பாடல்களை கொண்டது. இந்த பழமொழி 400ல வந்து 400 பாடல்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி வந்து இடம் பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என்று பெயர் பெற்றது. ஒவ்வொரு பாடலையுமே வந்துட்டு ஒரு பழமொழி வந்து இடம் பெற்றிருக்கும். ஸோ அதனாலதான் வந்துட்டு இதை வந்துட்டு பழமொழி 400 என்று பெயர் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இது அறநெறி அடிப்படையிலான பழமொழி நூலாகும். இது வந்து ஒரு அறநெறி அடிப்படையிலான பழமொழி நூல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் வந்து முன்றுரை அறையனார். ஆசிரியர் பெயர் வந்து முன்றுரை அறையனார். முன்றுரை என்பது அவருடைய ஊர் பெயர். அரையனார், அரையன் அப்படிங்கிறது வந்துட்டு எனும் அந்த அரசனை குறிக்கும் அப்படின்னு தான் அதோட பொருள். அரையன் என்பது அவருக்கு அளிக்கப்பட்ட பட்டமாகவும் கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது அரையன்கிறது அது அரசனை குறிக்கும் அதோட சொல்லு, அதோட பொருள். அதே மாதிரி அரையன் என்பது வந்து அவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு பட்டமாகவும் கருதப்படுகிறது. இவர் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுரை அறையனார்ங்கிறவர் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி இந்நூலை வந்து பதிப்பித்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வ கேசவராய சேகர முதலியார். அதே மாதிரி இதோட உரையாசிரியர், உரை எழுதினவர் வந்துட்டு திருநாராயண ஐயங்கார். அடுத்து பழமொழி 400ங்கிறதோட சில பெயர்கள், பிற பெயர்கள், இன்னும் சில பெயர்கள் என்னென்னலாம் இதை சொல்லி கூறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி, சொல் வழக்கு, முதுமொழி, உலக வசனம். பழமொழி 400 இல்லாம பிற பெயர்கள் என்னென்ன அப்படிங்கறதான் இது. பழமொழி, சொல் வழக்கு, முதுமொழி, உலக வசனம். பழமொழி 400 வந்து என்ன பாவகை அப்படின்னு கேட்டா வெண்பா.
இது பழமொழி நானூறு வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களிலேயே அதிக வரலாற்று செய்திகளை கூறும் நூல் வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு தான். இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள், அதாவது அந்த 18 நூல்களிலையுமே அதிக வரலாற்று செய்திகளை கூறும் ஒரே நூல் வந்துட்டு பழமொழி நானூறு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட முக்கியத்துவம் எல்லாம் இப்ப பார்க்கலாம். திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு இவையெல்லாம் வந்து முப்பெரும் அறநூல்களாக போற்றப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் பழமொழியை முதுமொழி என்று குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியர் வந்துட்டு இந்த பழமொழி நானூறு வந்து முதுமொழி என்று குறிப்பிட்டுள்ளார். அகநானூறு என்னும் நூலில் முதன் முதலில் பழமொழி என்ற சொல் காணப்படுகிறது. பழமொழிக்காகவே எழுதப்பட்ட முதல் தமிழ் நூல் வந்து இந்த நூல் தான். எதுனா பழமொழி நானூறு. பழமொழிக்காகவே எழுதப்பட்ட முதல் தமிழ் நூல்னு இதை சொல்லப்படுறது. அதே மாதிரி இதோட நூல் பகுப்புகள் பார்க்கலாம். இப்போ பழமொழி நானூறுல 5 பெரும் பிரிவுகள் இருக்குது மற்றும் 34 இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழமொழி இந்த மாதிரி இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி நானூறுல 5 பெரும் பிரிவுகள் மற்றும் 34 இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழமொழி நானூறுல எத்தனை இயல்கள் அப்படின்னு கேட்டா 34 இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போ பாத்தீங்கன்னா கல்வி, ஒழுக்கம், புகழ் இவையெல்லாம் 9 இயல்கள். சான்றோர் இயல், நட்பு இவையெல்லாம் பாத்தீங்கன்னா 7 இயல்கள்ல இருக்குது. அதே மாதிரி முயற்சி, செல்வம் இது 8 இயல்கள் இருக்கின்றது. அரசியல், போர் இவை 6 இயல்கள் இருக்கின்றன. இல்வாழ்க்கை, உறவினர் இதெல்லாம் 4 இயல்கள் இருக்கின்றது. ஸோ இந்த இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு இதுலேயும் இப்போ இதுமெல்லாம் சேர்த்து 9 இயல்கள் அந்த மாதிரி தான் இது. கல்வி, ஒழுக்கம், புகழ், சான்றோர் இயல்பு, நட்பு, முயற்சி, செல்வம், அரசியல், போர், இல்வாழ்க்கை, உறவினர் இதெல்லாம் வந்துட்டு பழமொழி நானூறுல உள்ள இயல்கள் தான். அடுத்து பிரபலமான மேற்கோள்கள் பார்க்கலாம். அணியெல்லாம் ஆடையின் பின், இதெல்லாமே ஒரு மேற்கோள்கள். அணியெல்லாம் ஆடையின் பின். அடுத்து கடன் கொண்டும் செய்வார் கடன், கடன் கொண்டும் செய்வார் கடன்.
கற்றலின் கேட்டலே நன்று. இது எப்படி கேட்கலானுங்கிறீங்கன்னா, இப்போ வந்துட்டு இப்போ கற்றலின், இப்போ இந்த ஒரு கற்றலின் கேட்டலே நன்று, இது என்ன நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எதுல இடம்பெற்ற நூல், எதோட மேற்கோள்கள் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா பழமொழி நானூறு. ஸோ இந்த மாதிரி நம்ம கேட்பாங்க. ஸோ அதனால தான் இந்த சில மேற்கோள்களுமே நம்ம கொடுத்துருக்குறோம் நம்ம சேனல்ல. அதே மாதிரி குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல், தனிமரம் ஒரு காடு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அது ஒரு, இது எல்லாமே ஒரு பழமொழி. அது வந்து மேற்கோள்ல வந்து அதை நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். திங்களை நாய்க்குறை தற்று, நுணலும் தன் வாயால் கெடும், நுணலும் தன் வாயால் கெடும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பிரபலமான மேற்கோள்கள் தான் இது எல்லாமே. ஸோ அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து புக்கில் இருக்கிற நம்ம பழமொழி நானூறுல உள்ள பாடல்கள் எல்லாமே நம்ம வந்து விரிவாக இப்போ பார்க்கலாம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்று ராமுன்றிலோ இல். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல். இது வந்துட்டு பழமொழி நானூறுல இடம்பெற்ற பாடல்கள். எழுதினது வந்துட்டு முன்றுரை அறையனாருங்கிறதையும் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா. முதல்ல இதோட நம்ம வந்து சொற்பொருள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இதோட விளக்கமும் நம்ம பார்க்கலாம். மாரி அப்படிங்கிறது வந்து மழை, மாரிங்கிறது மழை. வறண்டிருந்தன்னா வறண்டி இருந்த, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டி இருந்த. அதே மாதிரி காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நல்கினாள், நல்கினாள் அப்படிங்கிறது கொடுத்தாள். மடமகள் பார்த்தோம் இல்லைங்களா. மடமகள் அப்படின்னா இளம் மகள். நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். புகாவாக உணவாக. முன்றில் வீட்டின் முன்னிடம், முன்றில்னா வீட்டின் முன்னிடத்தை வந்து இந்த பாடல் நமக்கு குறிக்குது. அதாவது திண்ணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். ஸோ நம்ம இப்போ வந்து இதோட விளக்கம் பார்த்துட்டு நம்ம மறுபடியும் பாட்டை வந்து பார்க்கலாம்.
விளக்கம் என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, மழை இல்லாமல் வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மன்னனின் மகள்களான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் பாட்டு பாடிய பிழைப்பவர்கள், அதாவது பாணர்கள் அப்படின்னா இந்த பாட்டு பாடி சம்பாதிப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் சொல்றாங்க. வந்து உணவு கேட்டு நின்றார்கள். அப்போது பாரியின் மகள்கள் வீட்டில் சமைப்பதற்கு வேறு பொருள் ஏதும் இல்லாததால் உலைநீரில்னா சாதம் சமைக்கும் நீர், அதுதான் சொல்றாங்க. உலைநீரில் பொன்னை இட்டு அவர்களுக்கு உணவாக கொடுத்தனர் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த பாடலோட பொருள். மழை இல்லாத வறட்சியா இந்த நிலம் வந்து நமக்கு அந்த மாதிரி இருக்கிற மழை இல்லாத காலம் அதாவது சொல்ல வராங்க. மழை இல்லாம வறட்சி அடைந்த காலத்துல வந்து பாரி மன்னனின் மகள்களான அங்கவை சங்கவை இவங்க இரண்டு பேர்கிட்ட வந்துட்டு பாணர்கள் வந்துட்டு என்னன்னா உணவு கேட்டு வந்து நிக்கிறாங்க. அப்போது பாரியின் மகள்கள் வீட்டில் சமைப்பதற்கு வந்து எந்த பொருளுமே இல்லாதத காரணத்தினால உலை நீரில் வந்துட்டு, உலை நீர்னா சாதம் சமைக்கும் நீர்ல வந்து பொன்னை இட்டு அவர்களுக்கு உணவாக கொடுத்தனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்பாடல் வந்து இடம்பெற்றுள்ள பழமொழி பாத்தீங்கன்னா ஒன்று, இந்த பாடலை என்ன ஒன்றுரா முற்றிலோ இல் என்பதா, இதுதான் வந்துட்டு இந்த பாடலை இடம்பெற்ற பழமொழி. பாரி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும், அதாவது மழை வறட்சி இருந்த அந்த காலத்துல வந்து பாரி மடமகள், பாரியோட மகள் இரண்டு பேரும் வந்துட்டு பான் மகருக்கு அப்படிங்கிறது நம்ம என்ன பார்த்தோம், இந்த பாட்டு பாடிங்கிறவங்கள தான் வந்து அவங்கள தான் சொல்றாங்க. நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள், அதாவது உலை சாதம் போட்டு பொன் அதில் விட்டு அதில் அந்த இது மாதிரி வந்துட்டு உணவாக கொடுத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நமக்கு வந்துட்டு பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல், அதே மாதிரி இந்த பாடல்களை கொடுத்துட்டு இதில் இடம்பெற்றுள்ள பழமொழி எது அப்படின்னு கேட்டாலும் நமக்கு வந்து சொல்ல தெரியணும். ஒன்றுரா முன்றிலோ இல்ங்கிறது தான் வந்துட்டு இதுல இடம்பெற்றுள்ள பழமொழி. ஸோ நம்ம அடுத்த பாட்டு பார்க்கலாம். இதோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கல்வியின் சிறப்புங்கிற தலைப்புலேருந்து தான் இப்போ நம்ம ஒரு பாடல் பார்க்க போறோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல்.
ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாக தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஒரு பாடல் நீங்க படிக்கும் போது 2-3 தடவை வந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதோட பொருள் நமக்கு வந்து புரியிற மாதிரி இருக்கும். இப்ப ஆற்றவும் நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப வந்து விளக்கம் பார்த்துட்டு வந்துடலாம். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் வந்து அறிவுடையவர். அவருடைய புகழ் 4 திசையிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்நாடுகள் எல்லாம் வேறு நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இல்லை. இப்ப இந்த என்ன சொல்ல வராங்கன்னா, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படிங்கிறது வந்துட்டு கற்க வேண்டிய நூல்களை இப்ப வந்து நம்ம வந்து கற்க வேண்டிய நூல்கள் நம்ம எல்லாமே கற்றிருக்கிறோம் அப்படின்னா அவர் தான் வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு அறிவுடை உள்ளவர் அப்படின்னு உள்ள சொல்றாங்க. அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. அப்படி கற்றவங்க வந்துட்டு அவருடைய புகழ் வந்து 4 திசையிலுமே வந்து பரவும், 4 திசையிலையும் பரவும், அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை அப்படிங்கறதுதான் வந்துட்டு இந்த இடத்துல உள்ள பொருள். நாற்றிசையும் அவங்களோட புகழ் பரவும், அப்படி பரவாத இடம் இல்லைங்கிறது தான் வந்துட்டு இங்க சொல்றாங்க. அந்நாடு வேற்று நாடா ஆகா, அப்படி அப்படி நம்மளோட புகழ் பரவி இருக்குது அப்படின்னா அது நமக்கு வேற்று நாடு இல்லை, அதுவும் நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்நாட்டுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆயினால் ஆற்றுண்ணா வேண்டுவது இல், அதாவது அப்படி போகும்போதோ நமக்கு வந்து தேவையான உணவை எடுத்து செல்ல தேவை இல்லை அப்படிங்கிறதான் இதுல சொல்றாங்க. ஆற்றுனானா ஆறு கூட்டல் உண்ணா, அதாவது உணவை தான் இதுல குறிக்குது. ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக கற்றவர் வந்துட்டு அறிவுடையார் அப்படிங்கிறதா சொல்றாங்க. தமவேயாம்னா தம்முடைய நாடுகளே, தமவேயாம் அப்படின்னா தம்முடைய நாடுகளே. நம்ம எல்லாமே கற்றிருந்து அந்த நம்ம புகழ் எல்லா இடத்துலயும் போயிடுச்சுன்னா அதுவும் நம்ம நாடுகளே அப்படிங்கிறது தான் இதோட பொருள். உண்ணா அப்படின்னா உண்ணா, இது ஆற்று கூட்டல் உண்ணான்னு வரணும். ஸோ உண்ணா அப்படின்னா உணவு. ஆற்றுனா அப்படின்னா இது எப்படி பிரிக்கப்படுறது அப்படின்னா ஆறு கூட்டல் உண்ணா. அதே மாதிரி நாற்றிசை அது எப்படி பிரிக்கப்படுறதுன்னா 4 கூட்டல் திசை.
இந்த பாடல் வந்துட்டு இதோட பழமொழி என்னன்னா ஆற்றுனா வேண்டுவது இல் என்பது. இதற்கு அதாவது ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா. கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா. இப்ப இந்த பாடல்களை கொடுத்து இதுல பழமொழி 400, அதாவது இதுல எது பழமொழி அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறதா வந்துட்டு இதோட பழமொழி. புரியுதுங்களா? இதோட பொருள் என்னன்னா கற்றவருக்கு கட்டு சோறு வேண்டாம் அப்படிங்கிறதா வந்துட்டு இதோட பொருள். நான் கொடுத்துருக்கிறேன் இங்க. ஸோ தெரியலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து கடைசி பாடல். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். பழமொழி 400 இந்நூலு. ஸோ சொற்பொருள் பார்க்கலாம். நாடி அப்படின்னா ஆராய்ந்து, புறந்தாரை, புறந்தாரை அப்படின்னா நமக்கு காத்தவரை, சூழ்தல், சூழ்தல்னா திட்டமிடுதல், கிளர்மணி, கிளர்மணி அப்படின்னா ஒளிரும் மணிகள், கேடு அப்படின்னா அழிவு, கோடுனா கிளை. முதல்ல நமக்கு இந்த 4 வரிகளை என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துல நமக்கு உதவி இருப்பாங்க இல்லையா, அந்த அந்த நேரத்துல அவங்கள உதவுங்கள நாளைக்கு நமக்கெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்துட்டு நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து அழிக்கணும்னு திட்டமிடக்கூடாது. நம்மள ஒரு இடத்துல காத்தவர்களை நம்ம எப்பயுமே மறக்காம இருக்கணுங்கிறதா வந்துட்டு இந்த நமக்கு பாடல்கள்ல சொல்ல வராங்க. நம்ம தெளிவா வந்து விளக்கம் பார்த்துட்டு வரலாம். நாம் ஒருவரின் உதவி பெற்று, அதாவது ஒருவர் தேர்ந்து நம்ம வந்து உதவி வாங்கிக்கிட்டு அவர் நம்மை பாதுகாத்த பிறகு அவருக்கு தீங்கு நினைப்பது மிகவும் தவறானது. இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். இது ஒருவன் தான் பாதுகாப்பாக அமைந்திருக்கும் மரக்கிளையை தானே வெட்டி கொள்வதற்கு ஒப்பாகும். இப்போ நம்ம ஒருவர்கிட்டேருந்து உதவி நம்ம வாங்கிக்கிட்டு அவரையே நம்ம வந்துட்டு தீங்கு நினைப்பது வந்து இது தவறானது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சொல்ல வராங்கன்னா, நம்மளே அந்த வந்து கிளையில உட்காந்துட்டு அந்த மரக்கிளைய நம்மளே வெட்டுறதுக்கு சமம் அப்படிங்கிறதா அது இதுல சொல்ல வராங்க. ஒருவரின் உதவியை மறந்து விட்டு தீங்கு நினைப்பது தனக்கே ஆபத்தை விளைவிக்கும் என்பதை இந்த பாடல் வந்து உணர்த்துகிறது அப்படின்னு சொல்றாங்க.
இதுல தாமிருந்த கோடு, கோடு அப்படின்னா கிளை, கோடு அப்படின்னா கிளை, அதாவது மரக்கிளையை தான் சொல்றாங்க. மரக்கிளையில உட்காந்துட்டு நம்மளே அந்த கிளையை வந்து வெட்டி விடுறதுக்கு அதுல சமம் அப்படின்னு சொல்றாங்க. தாமிருந்த கோடு குறைத்து விடல் என்கிறதா வந்து இதுல பழமொழி. ஸோ இந்த மாதிரியான இப்ப வந்து விளக்கமும் நம்ம இதுல கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான பழமொழி 400, நாலடியார், நான்மணிக்கடிகை இதெல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி அறநூல்கள் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TNPSC Skill Academy சேனலை ஷேர் பண்ணி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது படிச்சுட்டு இருக்கிறாங்க, TNPSC R UPSC exam படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.